ഇപ്പൊ അങ്ങിമെന്റ് പാർലിമെന്റ് ഹോസ്പിറ്റലുണ്ടായ ന്യായത്തെയും ഇപ്പൊ നാ പാർലിമെന്റ് പോയിന് കഥ മീൻ പണേ സട്ടപ്പടി നാട്ടും എല്ലാ വിഷയം നാളെ നാലും ഒരുത്തരക്കൂടെ സാടലേ ആ ഡ്രോ

உண்மையாவே போயிட்டு ஒரு பிரச்சனை ஆகினா ஒன்றில் உங்களுக்கு எதாவது கூட நடக்கும் அவர்கூடா நடக்கும் உண்மையாக ஒரு ஆக்கள் தானே மனுஷர் தானே நான் யூனிஃபார்ம் போட்டு என்ன பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நீதியை மதிக்கிறாள் மட்டான் அதாவது தயவுசெய்து நான் சொல்றதுக்கு அழகும் போலீஸ் சொல்றது என்ன சுமே இந்த பிரச்சனையை பண்ணி பாட்டிட்டு மாலிமல்ல போய் கதை கதைச்சிட்டு வாங்கி அங்க பா அங்கையும் என்னோட எல்லாருமே கதைச்சு நான் பெரிய நான் பெயர் சொல்றேன்

முடிஞ்சே செய்தி எடுத்துப்பார் அதாவது